இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
இந்திய எல்லை பகுதியில் பாகிஸ்தானோட எந்த அளவுக்கு நமக்கு பிரச்சனைகள் இருக்குதோ அதை விட அதிகமான பிரச்சனைகளை சீனாவோட நம்ம சந்திச்சுக்கிட்டு வர்றோம். பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா காஷ்மீர், அருணாச்சல பிரதேசம் போன்ற பகுதிகளில் சீனா ஆக்கிரமிப்புகளை அதிகப்படுத்திக்கிட்டு தான் இருக்குது. காஷ்மீரில் மட்டும் நாற்பத்தி மூணாயிரத்தி நூற்றி எண்பது சதுர கிலோமீட்டர் பகுதியை சீனா ஆக்கிரமிச்சிருக்காங்களாம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல பாகிஸ்தான் சீனாவுக்கு தனிப்பட்ட முறையில் கொடுத்த ஐயாயிரத்தி நூற்றி எண்பது சதுர கிலோமீட்டர் பகுதியும் இதில் இருக்கு அப்படின்னு இந்தியா தரப்புல சொல்லிக்கிட்டே வராங்க. ஆனால் சீன அரசு என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு சொந்தமான தொண்ணூறாயிரம் சதுர கிலோமீட்டர் பகுதியை நீங்க ஆக்கிரமிச்சிட்டீங்க, இதுல அருணாச்சல பிரதேச மாநிலமும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அருணாச்சல பிரதேச மாநிலம் சீனாவோட சேர்ந்தது தான் அப்படின்னு சீன அரசு சொல்றாங்க. இந்த எல்லை பிரச்சனைக்கு முடிவே இல்லாம தொடர்ந்து பிரச்சனை போய்கிட்டே இருக்கு.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.